இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம், எப்படி இருந்தது, எதற்காக பட்டியல் வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி என்னால் கொஞ்சம் சொல்ல முடியும். குறிப்பாக நாம வரலாற்று ஆசிரியர்கள்லாம் பேசுவாங்க, 14வது நூற்றாண்டு 15வது நூற்றாண்டுகள்லாம் இந்த சமூகம் பல்வேறு சோதனைகளை சந்திச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் நான் எனக்கு தெரியாது, இருந்துக்கலாம், நாம நீங்க சொல்றதை நாங்க படிச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் கூட நான் இப்ப பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று ரெண்டு இருக்கு, அதை பத்தி நான் சொல்ல முடியும். என் வீட்டுல உள்ள ஒரு பத்திரத்தை நான் எடுத்து பார்த்தேன். எங்க தாத்தாவோட பத்திரம் இப்ப சமீப காலமாக நான் எடுத்து பார்த்தேன். 1920ல அதுல வந்து அவரை இந்த தாத்தாவை வந்து ஒரு குடும்பனாக சித்தரிச்சிருக்காங்க. இந்த குடும்பன் அப்படின்னு எழுதிருக்கு. எனக்கு ரெக்கார்டிங்ல நான் கொடுக்க முடியும், உங்களுக்கு அந்த ஒரிஜினல் காப்பியே கொடுக்க முடியும். இந்த குடும்பன் அப்படின்னு இதுல எழுதிருக்கு. அதே போல 1942ல ஒரு பத்திரம் இருக்கு. அதுல இந்திரகுலத்தை சேர்ந்த இவர் அப்படின்னு 42லயும் இந்திரகுலம் குறிப்பிட்டிருக்கு, 20ல குடும்பம்னு குறிப்பிட்டிருக்கு. ஆனாலும் 72ல ஒரு பத்திரம் இருக்கு. அந்த 72 பத்திரத்துல பார்த்த அதுல ஹரிஜன் போட்டிருக்கு. நான் உங்களுக்கு வேணா இதை போய் வேணாலும் காட்ட முடியும், என்னோட செல்போன்ல இருக்கு, காட்ட முடியும். 72ல ஹரிஜன் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப இந்த மாற்றம் எப்போ வந்தது, எப்போ நடந்தது அப்படிங்கிறத நாம சமகாலத்துல உள்ளவங்க இருக்கீங்க. 70ல ஓரளவு எனக்கு 70ல நான் பிறந்தது. அப்போ 15 வயசு 18 வயசுல உள்ளவங்களாம் நீங்க இங்க இருக்கீங்க, ஒரு சிலர் மேடையில கூட இருக்கீங்க. உங்களுக்கு அப்ப தெரியும், அப்ப இந்த மாற்றம் எங்க ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரம் தெரியும், விஷயம் தெரியும். எனக்கு 16வது நூற்றாண்டுல எப்படி நடந்ததா, 15வது நூற்றாண்டுல நம்ம நடந்ததா அப்படிங்கிறது தெரியாது. ஆனாலும் 70கள்ல நடந்திருக்கு. அதுக்கு காரணம் யார்? நீங்க சொல்லலாம் பாரதிய ஜனதா கட்சி சங்கி மங்கி இதெல்லாம் சொல்லலாம். நாம பண்ண அதை 70ல நாம இங்க இருந்தோமா? தமிழகத்துல 70ல பாரதிய ஜனதா கட்சி இருந்ததா? இல்ல மத்தியில இருந்தா கூட அந்த நேரத்துல யார் ஆட்சியில இருந்தாங்க? அப்ப அந்த 70 காலகட்டங்கள்ல எந்த நேரத்துல நடந்தது அப்படிங்கறத நாம கொஞ்சம் கவனிக்கணும். அதே போல நான் ஒரு 2 மாசங்களுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை நான் சகோதரி ரேணுகா அவங்ககிட்ட கூட ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேசப்போ சொல்லியிருந்தேன். சும்மா சாதாரணமா ஒரு டீ கடையில நின்று நான் கொஞ்சம் டீ குடிச்சிட்டு இருக்கையில ஒரு 80-90 வயசு கூட இருக்கும் ஒரு முதியவர் அந்த டீ கடையில என்னோட டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த டீ கடைக்காரரும் அவரும் பேசிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பத்தி பேசிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள அந்த உள்பிரிவு, அந்த சமுதாயத்துல உள்பிரிவு. எங்க பகுதியில வந்து காரு காத்த வெள்ளாளர் அப்படின்னு ஒரு சைவ வெள்ளாளர் எங்க திருநெல்வேலியில இருக்கு. அப்போ சொல்றாங்க காரு காத்த வெள்ளாளர் தான் பெருசு அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. நான் பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். கேட்டுக்கிட்டு இருக்கப்போ அப்போ சொல்றாரு, சுதந்திர காலத்துக்கு அப்புறமா உள்ள காலகட்டங்கள்ல சாரி, சுதந்திரத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ் அரசாங்கம் நிலம் அதிகமா உள்ளவங்க எல்லாம் நீங்க பள்ள வரி கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. நில வரிகள் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. நில வரி கட்டதுக்கு நிலம் அதிகமாக இருந்த சமுதாயம் யாரு அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த பள்ளர். இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் அந்த அந்த பேரை நமக்கு உச்சரிக்க கூடாது அப்படின்னா கூட அந்த காலகட்டத்தில் அன்றைக்கு இருக்கக்கூடிய பள்ளர். அப்ப நிலம் அதிகமாக இருந்த சமூகமாக இருந்தது நமது சமுதாயம். அந்த நிலம் அதிகமாக வச்சிருந்து கூட அன்னைக்கு இவங்களால நில வரிகள் கட்ட முடியல. அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன சொல்லுது, ஒண்ணு நீங்க வந்து பள்ள வரி கட்டுங்க, இல்லைன்னா நிலத்தை அரசாங்கத்துல ஒப்படைங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, தஞ்சாவூர் பகுதியில இருந்து அந்த கார்காரத்தை வெள்ளாளர்கள்லாம் வந்து திருநெல்வேலி பகுதிக்கு வந்து உங்க நிலங்கள்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க அந்த வரியை கட்டிக்கிறோம், உங்க நிலத்தையும் கட்ட கொடுத்துருங்கன்னு இவங்க சும்மா ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க. இப்ப யாரு நில உடைமை யாருக்கு அதிகம் போயிருது, அப்படியே டிரான்ஸ்பர் ஆயிருது இன்னொருத்தருக்கு போயிருது. அப்ப நம்மளால வரி கட்ட முடியல, முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் நாம நிலத்தெல்லாம் கொடுத்துருக்குறோம். அப்படி இருந்தா கூட இன்னைக்கு தமிழகத்துல அதிகமான நிலம் வச்சிருக்கக்கூடியது நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான். அதை யாரும் மறுக்க முடியாது, மாற்ற முடியாது. அது எல்லாமே புள்ளியல். அப்படி அவ்வளவு நிலங்களை நம்ம வெளியே கொடுத்திருந்தா கூட அதிகமான நிலங்கள் நம்மகிட்ட இருக்கு. அதனால இந்த பட்டியல் வெளியேற்றம் கேட்கறதுல நமக்கு உரிமை 100% அதை மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நம்ம பட்டியலுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், சம்பந்தமே கிடையாதுங்கிறத பேராசிரியர் சீனிவாசன் சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க. அக்கா சகோதரி ரேணுகா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பேசக்கூடிய முனைவர் ராஜேஸ்வரி கூட சொன்னாங்க. அதனால இந்த பட்டியல் வெளியேற்றமும் கேட்கறதுல 100% தகுதியான ஒரு சமூகம் அப்படின்னா அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட்டியல் வேணும் அப்படிங்கிற கருத்து தான் இன்னைக்கு பரவலாக எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்கள் இன்னைக்கு எனக்கு பட்டியல் வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா இருக்கிறதே ஒரே ஒரு சமுதாயம் எனக்கு பட்டியல் வேண்டாம், இந்த பட்டியலை நான் தூக்கி எறிகிறேன், எனக்கு பட்டியலை விட்டு வெளியே கொண்டு போங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சமுதாயம் இன்னைக்கு தேவேந்திர குல சமுதாயம். அதனால இந்த சமுதாயம் ஒரு உன்னதமான சமுதாயம். முன்னேறி இருக்கமா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். கண்டிப்பாக நாம பட்டியலை விட்டு வெளியே போனா நாம முன்னேறுவோம், அதுல மாற்று கருத்து கிடையாது. பட்டியல் மட்டுமே நமக்கு ஒரு தடைகளாக இருந்துட்டு இருக்குது. பட்டியலை விட்டு வெளியே போனா முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு சமூகம் முன்னேறணும் அப்படின்னா, வளர்ச்சி பெறணும் அப்படின்னா சமூக விடுதலை வேணும். சமூக விடுதலைக்கு ஒரு தடைகளாக இருப்பதுதான் இந்த பட்டியல் அப்படிங்கிறது. பட்டியலில் வந்து பல்வேறு ஜாதிகள், இன்னைக்கு 76 77 ஜாதிகள் இருக்கு. இருந்தாலும் கூட இன்னைக்கு மகாராஜன் அப்படின்னு போறப்போ அவர் யாரு? அவர் ஒரு SC.
அவர் தேவேந்திரர் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, அவர் ஒரு SC அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு XRY போறாரு அப்படின்னா அவர் வன்னியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் அவர் நாயுடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மகாராஜனுக்கு மட்டும்தான் அவர் SC அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல். இல்ல மகாராஜன் தேவேந்திரன், மகாராஜன் நான் வந்து பல்லன் கூட நான் ஏத்துக்கிற தயாரா இருக்கேன், மகாராஜன் பல்லன் போறாரு அப்படின்னு சொன்னா கூட ஏத்துக்கிற தயாரா இருக்கேன். ஆனா அந்த மாதிரி இன்னைக்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுல யாருமே இல்லை. மகாராஜனா அவர் ஒரு SC அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு நம்ம தமிழகத்துல இருந்துகிட்டு இருக்கு. அது உடை தெரியப்பட வேண்டும். அதற்கு நமக்கு பட்டியல் வெளியேற்றம் வேணும். ஒரு சில விஷயங்கள் கூட பேசலாம், இருந்தாலும் கூட உங்களுக்கு இதெல்லாம் வந்து நடத்தி முடிக்கணும். நேரத்தோட காலம் கருதி இந்த எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, மகாராஜன் சகோதரி சொன்னது மாதிரி நான் கப்பல்லாம் இன்ஜினியரா இருந்திருக்கேன். நான் எனக்கு உள்ள அனுபவத்தையே சொல்றேன். நான் எஸ்சின்னு தெரியாத வரைக்கும் நான் வந்து ரொம்ப பிரில்லியன்ட்னு சொல்லுவாங்க, ரொம்ப பிரில்லியன்ட், மகாராஜன் அருமையா வேலை செய்யறாரு, நல்லா வேலை செய்யறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நான் தேர்ட் இன்ஜினியரா இருந்தேன். எங்களுக்கு வந்து கப்பல் வந்து 5th engineer, 4th engineer, third engineer அப்படின்னு ஒன்று. நான் தேர்ட் இன்ஜினியர் வந்து எனக்கு ஒரு செகண்ட் இன்ஜினியர் கும்பகோணத்துக்காரர், தேர்ட் இன்ஜினியர் அருமையா வேலை செய்யறான், சூப்பர் மகாராஜன், நல்ல பிரில்லியன்ட் அறிவாளி அப்படிம்பாங்க. ஒரு நாள் எனக்கு நீங்க திருநெல்வேலி அந்த கோயில் பக்கமா, அந்த தெருவா இந்த தெருவா, அப்படியா இப்படியான்னு கேட்டார். உங்களுக்கு என்ன சார் வேணும், நான் என்ன ஜாதி வேணும், அவ்வளவுதானே உங்களுக்கு, I am so so அப்படின்னு. அன்னையிலிருந்து எனக்கு என் உள்ள அறிவு போயிடுச்சு. சரியா? அதனாலதான் நான் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு நானும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன். சகோதரி எழுதியிருக்கக்கூடிய நூல் நாம் இனிமேல் போறப்ப இனிமேல் தான் நாம படிக்கணும், சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களோட எண்ணங்களும் கருத்துக்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால அந்த நூலும் கண்டிப்பாக சிறப்பாக தான் இருக்கும். இந்த நூலில் ஏற்கனவே ராஜேஸ்வரி அம்மா குறிப்பிட்டது போல எப்படி ஒரு பகவத்கீதை, ஒரு குரான், ஒரு பைபிள் அந்தந்த மதத்து சார்பாக ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்குதோ அதே போல இந்த நூலும் எல்லார் வீட்லையும் இங்க இருக்கக்கூடிய அனைவர் வீட்லையும் இருக்கணும். இதையும் நாம ஒரு நம்மளுக்கு சமுதாயத்தோட ஒரு முக்கியமான ஒரு நூலாக நம்மளோட அலமாரியில சும்மா இருக்கிறதோட இதை படிச்சதில் உள்ள விஷயங்களை எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு நானும் ஆதரவு கொடுத்து இந்த நூல் வெற்றி பெறணும். சகோதரி ரேணுகா மல்லோட ஆசை நிறைவேறணும். அவங்களோட ஆசையும் அந்த பட்டியல் வெளியேற்றம் தான். அந்த பட்டியல் வெளியேற்றமும் நிறைவேறணும். இங்க இருக்கக்கூடிய அனைவரோட ஆசையும் நிறைவேறணும். அதற்கு என்னோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கும் 100%. என்ன சொன்னாலும் சகோதரர் தாரா முத்தரசு இருக்காங்க, சட்ட வல்லுநர். நானும் உங்களோட ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், உங்க இதுல தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். உங்க ஒரே சங்கம் தான், ரெண்டும் ஒரே சங்கம்.